இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.
தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். மீண்டுமாய் உங்களை வீடியோவின் மேலே சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கூட ஒரு சில காரியங்களை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய நாட்களில் யோசித்திருப்போம், மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக வர்றதா, இல்லைன்னா ஏதோ ஒரு நீங்கள் நன்மை செய்திருப்பீங்க, ஆனாலும் உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி வர்றதாகவும், இல்லைன்னா பிசாசுடைய கிரியைகளை குறித்தும் நீங்கள் பயப்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம். ஒரு சில காரியங்களை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இரண்டு வகையான மனிதர்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டிலையும் அவர்கள் எந்த நோக்கத்தோடு வந்தார்கள், ஆனால் என்ன செய்தார்கள் என்பதை நம்ம குறித்து பார்க்க போகிறோம். முதலாவதாக எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்தில் பார்க்க போகிறோம். பிலேயாம் பாலாக்கால் அழைத்து வரப்படுகிறான். எதற்காக அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக. இப்போ நம்ம வாழ்க்கையில் கூட நிறைய நேரத்தில் பார்க்கலாம். அதாவது நீங்கள் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற காரியங்களை குறித்து நீங்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு விரோதமாக வர்றதா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இருக்கலாம். அவங்க உங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற மனிதர்களாக இருக்கலாம். 22ஆம் அதிகாரத்தில் நம்ம கீழே பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, பிலேயாம் சென்ற நோக்கம் இஸ்ரேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான். ஆனால் அதில் அதுக்கப்புறம் பார்க்கும்போது அவன் இஸ்ரேல் ஜனங்களை ஆசீர்வதித்து விட்டு திரும்பி வருகிற காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல தான் உங்களோட வாழ்க்கையிலையும் மேபி உங்களோட மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிறவர்களாக இருக்கலாம், உங்களை சபிக்கிறதுக்காக வருகிறவர்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உங்களை விரோதமாய் வருகிறவர்களாக இருக்கலாம். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அதே தேவன் என்றும் உங்களுக்குள்ளே உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். அதே தேவன் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறார். அவங்க எந்த ஒரு நோக்கத்துக்காக இந்த மாதிரி தீங்கு விளைவிக்க வேண்டும் வருகிறார்களோ அது அவர் என்ன பண்ணுவாங்க, இதில் நம்ம பார்க்கிற மாதிரி உங்களை சபிக்க வந்தாங்களா, ஆனால் அவங்களை ஆசீர்வதித்து விட்டு திரும்பி செல்லுவார்கள். அதே காரியத்தை இங்கேயும் பார்க்கிறோம். நம்ம என்ன 22ஆம் அதிகாரத்தையும் பார்க்கிறோம். அதனால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் யார் உங்களுக்கு விரோதமாக வராங்கன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் யுத்தம் செய்வார், உங்களுக்காக அவர் யுத்தம் செய்வார். நீங்கள் எதையும் குறித்து கவலைப்பட தேவையில்லை. அவர் அதே மாதிரி இன்னொரு காரியத்தை குறித்து தியானிக்கலாம். புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் 8ஆம் அதிகாரத்திலும் பார்க்கலாம். சவுல் தேவ மனிதர்களை சபைகளை துன்புறுத்துகிற ஒரு காரியங்களை நம்ம பார்க்கலாம். தேவ மனிதர்களுக்கு அவன் வந்து தேவ மனிதர்களை துன்புறுத்த வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அவன் வர்றதை பார்க்கலாம். ஆனால் அதே சவுலை ஆண்டவர் பவுலாக மாற்றி நிறைய சபைகளுக்கு பயனுள்ள பாத்திரமாக நடத்தி வந்துறதை பார்க்கலாம். 13 லெட்டர்ஸ் அவர் பவுலை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அது யாருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சபைகளுக்கு, தேவ மனிதர்களுக்கு, தேவ மக்களுக்கு அவன் எழுதுறதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில் யாரை உங்களுக்கு ஏதோ ஒரு மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக வராங்க, இல்லை ஏதோ பிசாசோட கிரியைகளாக இருக்குன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவங்களுக்கு வந்த நோக்கம் உங்களை துன்பப்படுத்தணும், உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நோக்கத்தில் வரலாம். ஆனால் வந்து அவங்கள உங்ககிட்ட வரும்போது அவங்க தேவனை வந்து அவங்கள மாற்று, இதில் நம்ம எப்படி மாற்றினாரோ சவுலை பவுலாக மாற்ற, அதே போல் அவர்களையும் உங்களுக்கு பயன்படுகிற பாத்திரமாக, இல்லைன்னா அவங்கள வைத்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற, ஒரு நன்மைகள் கொடுக்கிற ஒரு பாத்திரமாக ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இரண்டு காரியங்களை குறித்து பார்த்தோம். பழைய ஏற்பாட்டில் பிலேயாம் பாலாக்கால் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக அனுப்பப்பட்டான். அதே மாதிரி சவுல் வந்து புதிய ஏற்பாட்டில் தேவ மனிதர்களை துன்புறுத்துறேன் என்று அவன் சென்றான். ரெண்டு பேருமே அவங்க நினைத்த நோக்கத்தை செய்ய, நினைத்த காரியத்தை செய்யவில்லை, தேவ சித்தத்தை தான் செஞ்சாங்க. தேவ என்ன விரும்புகிறாரோ அதை தான் செய்தார்கள். தேவ மனிதர்கள் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எதையும் குறித்து கவலைப்படாதீர்கள், தேவன் உங்களோடு இருக்கிறார். அதே தேவன் உங்களை நடத்த வல்லவர். உங்களுக்கு விரோதமாக வராங்களா, கவலைப்படவே செய்யாதீங்க. அதே தேவன் அவர்களை வைத்து உங்களுக்கு நன்மையான ஒரு நன்மையை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். சபிச்சிருவாங்கன்ட்டு நீங்கள் பயப்படாதீங்க. உங்களை அடித்து விடுவார்கள், கொலை செய்து விடுவார்கள் என்று யாரையும் குறித்து பயப்பட தேவையில்லை. சபிக்க வந்திருக்கலாம், அவங்க ஆசீர்வாதமாக உங்களை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். மீண்டும் உங்களை சந்திக்கும் போது தேவ கிருபை தாங்கட்டும். ஆமென்.